போய் அணைந்தார். எல்லாருமே மகிழ மரத்தில் நிற்கிறாங்க. சாமி சூக்ஷ்மமாக இருக்காரங்க. சாமி செஞ்சார். தாவாத பெருந்தவத்து சங்கிலியாரும் காண மூவாத திருமகிழை முக்காலும் வலம் வந்து மேவாது இங்கு யானகலேன் என் என நின்று விளம்பினார். பூவார்தன் புனல் பொய்கை முனைப்பாடி புரவலனார் என்று சொல்கிறார். சத்தியம் பண்ணார். தாவாத பெருந்தவத்து, தாவுனா குறைதல்னு அர்த்தம். குறைவுபடாததாகிய பெருமையான தவத்தை உடையவராகிய சங்கிலி நாச்சியாரத்து சங்கிலி நாச்சியார் காணும்படியாக மூவாத திருமகிழ்னா என்றுமே மூ அழி அழிவை அடையாததாகிய அந்த மகிழ மரம், அந்த மகிழ மரத்தை முக்காலும் வலம் வந்தனா மூன்று முறை வலம் வந்தார். இந்த மகிழ மரத்தை வலம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பண்றார் வேற சத்தியத்தை இல்லையா? வலம் வந்து மேவாது இங்கு யான் அகலே, இந்த ஊரை விட்டு நான் போறதில்ல அப்படி சத்தியம் பண்ணார். என நின்று விளம்பினார் பூவார் தன் புனல் பொய்கை முனைப்பாடி புரவலனார். எங்கேயோ பிறந்தார். நம்ம எல்லாரும் அப்படி தானே வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம், ஏதோ ஒரு ஊரில் வந்து உட்காந்துருக்குறோம் எல்லாரும் இல்லையா? அது சேகரசாமி நினைச்சாரு நான் தெரியல, இவரோட சொந்த ஊரை சொல்கிறார் இப்போ. ஏன் என்ன ஊரில் பிறந்த நீ, என்ன ஊரில் போய் செட்டில் ஆனீங்க, இப்போ வந்து எந்த ஊரில் இருக்க போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறாருன்னு தெரியல. திருவாரூரில் போய் தங்கினார், பல ஊருக்கெல்லாம் சேத்திராடனம் பண்ணார். இப்போது திருவோற்றியூரை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி வச்சிருக்கீங்களே என்ன நினைச்சாரு என்னன்னு தெரியல. தன்னுடைய சொந்த ஊராகிய முனைப்பாடியை சொல்றார் இந்த இடத்துல. முனைப்பாடி புரவலனாகார் மேவிய சீராரூரர் மெய்ச்சபத வினை முடிக்க காவியின் நேர் கண்ணாரும் கண்டு மிக மனம் கலங்கி. இப்போ காதலி காதலன் தனக்காக ஏதோ ஒரு பெரிய அரிய காரியத்தை செஞ்சான்னா அவளுக்கு விருப்பம் இருக்கும் பொழுது கடைசி நமக்காக இப்படி செய்கிறாரேன்னு நினச்சி பார்ப்பா இல்லையா? அதனால் இவ்வளோ பெரிய பரமாச்சாரியார் இவர் மனம் வருந்தி இப்படி சத்தியம் பண்ணுகிறாரே, இதுக்கு நாம் ஆளாகி விட்டோமே என்று அவங்க மனத்துக்குள்ளே ஒரு கஷ்டம் வருது சங்கிலி நாச்சியாருக்கு. இதில் உள்ளபடியே ஒரு பாவம் அறியாதவங்க யார்? சங்கிலி நாச்சியார் தான் இல்லையா? இப்போ கூட வருத்தப்படுறாங்க அவங்க. காவியின் நேர் கண்ணாரும் கண்டு மிக மனங்கலங்கி பாவியேன் இது கண்டேன் தம்பிரான் பணியால் என்று சிவபெருமான் பணித்ததனால அல்லவா இப்படி ஒரு காட்சியனா வாங்கும்படியாகிவிட்டது. அவர் போக மாட்டாரே, இந்த ஊரை விட்டு போயிடுவாரேன்னு ஒரு வார்த்தை தான் கேட்டேன். அதுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் அவர் பண்ணியிருந்திருக்கலாம். யாரு? சாமி. எடுத்தோடனே அவர் தான் எல்லாம் பண்ணாருப்பா, அவன் ஒரு சத்தியம் பண்ணுவாள்லார் இல்லையா? இல்லை அது பின்னாடி பார்த்துக்கலாம், நீ கவலைப்படாத, போயிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லையா நீ புறப்பட்டு பின்னாடியே போ, நாம் தான் திருவாரூர்லேயே இருக்கிறோம், அங்கே வந்து தொண்டு செய் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஏதாவது ஒன்று பண்ணியிருந்திருக்கலாம். சாமி ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நீ அனுபவிச்சுக்கோ அப்படியாவது சொல்லியிருக்கலாம். அதுவும் பண்ணலை. எடுத்தோன்னு என்ன பண்ணார், அவன் ஒரு சபதம் பண்ணுவான் அப்படின்ட்டார்.
அந்த சபதத்துக்காக மாட்டினது யாருப்பா? சுந்தரமூர்த்தி சுவாமி. அதனால் அவர் வருத்தத்தோடு திருவாரூருக்கு நீ போகவே முடியாது போல இருக்கே என்ற எண்ணம். அதனால் மனம் வருத்தி தானே சபதம் பண்ணுறார். அதை பார்த்து பாவியேன் இது கண்டேன் தம்பிரான் பணியால் என்று ஆவி சோர்ந்து அழிவார் அங்கு ஒரு மருங்கு மறைந்து அயர்ந்தார். ஒரு பக்கமாக போய் அவங்க மறைந்தாங்க, அயர்ந்தார், வருத்தப்பட்டு போயிட்டாங்க. அப்போ திருநாவலூராளி தம்முடைய செயல் முற்றி ஒரு நாகத்து உரி ஒரு நாகத்து உரிமுனைந்தார் கோயிலின் உள் புகுந்து இறைஞ்சி போய் பார்க்குறாரு. இப்போ தான் ஃப்ரெண்டை பார்க்க போகிறார். நல்ல வேலை பார்த்து விட்டப்பாடி, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற சாமிகிட்ட போய் இல்லையா. அருள் நாளும் தர இருந்தீர் செய்தவாறு அழகு இது. ரொம்ப அருள் பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு நீங்கள் செஞ்ச காரியம் சாமி. அருள் நாளும் தர இருந்தீர் செய்தவாறு அழகு இது என பெருநாமம் எடுத்தேதி பெருநகிழ்ச்சி உடன் போந்தார். ஆனாலும் நீங்கள் செஞ்சதில் ஒரு அர்த்தம் இருக்கும், எதாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம், அதுக்கு உறுதி பண்ணீங்களேன்னு சொல்லி சாமிக்கு ஒரு பதிகம் பாடிட்டு அங்கேருந்து புறப்படுறார். இப்போ திருமண வேலை பார்க்கணும் இல்லையா, இருவருக்குமே இப்போ இரவு பொழுது கிடக்குது. அது சொல்லுகிறார். பார் புனையும் வனமுளையார் வன் தொண்டர் போனதன் பின் தார் புனையும் மண்டபத்து தம்முடைய பணி செய்து கார்புனையும் மணிகண்டர் செயல் கருத்தில் கொண்டிரைஞ்சு ஏற்புனையும் கன்னிமாடம் புகுந்தார் இருள் புலர. அதிகாலை பொழுது. அப்போ சத்தியம் முடிஞ்ச உடனே அம்மா போய் கன்னிமாடத்துக்கு போனாங்க, பூ கட்டினாங்க, பள்ளித்தாமத்துக்கு கொடுத்தாங்க, பள்ளி எழுச்சி கொடுத்தாங்க. கார்புனையும் மணிகண்டர் அப்படின்னா மணிகண்டம், கார்புனையம்னா கருப்பாக இருக்கக்கூடிய கண்டம்னு அர்த்தம். கார்புனையும் மண்டபம் அப்படின்னா மாலை கட்டக்கூடிய மண்டபம். தம்முடைய பணி செய்து கார்புனையும் மணிகண்டர் செயல் கருத்தில் கொண்டிரைஞ்சி, பெருமான் நமக்காக இவ்வளவு உபகாரம் பண்ணுகிறாரே என்று எண்ணி தேர்புனையும் கன்னி மாடம் புகுந்தார் இருள் புலர. பொழுது விடியும் பொழுது கன்னி மாடத்துக்கு போனார். அப்படியாக அன்றைய தினம் போனது. அன்று இரவே ஆதிபுரி ஒற்றிக்கொண்டார் ஆட்கொண்ட பொன்திகழ் பூண் வன் தொண்டர் புனிந்த வினை முடித்தருள நின்ற புகழ் திருவொற்றியூர் நிலவு தொண்டர்க்கு மன்றல் வினை செய்வதற்கு மனம் கொள்ள உணர்த்துவார். அன்றைய பொழுது போச்சு. அன்றைய இரவு அடியார்கள் கனவுலலாம் சாமி போய் கல்யாணத்தை சொல்லி செஞ்சு வைக்கணும் இல்லையா, சொல்லி வைக்கணும் இல்லையா, அதெல்லாம் அன்றைய பொழுது போகுது. இரவு தான் சாமி கனவுல எல்லாருக்கும், அந்த ஊரில் எல்லார் கனவுக்கும் போறாருங்க சாமி அன்னைக்கு. அப்போ சுந்தரமூர்த்தி சாமிக்காக எவ்வளோ உபகாரம் பண்ணுகிறார் பாருங்க சாமி.
அன்று இரவே ஆதிபுரி ஒற்றி கொண்டார். ஆதிபுரி என்கின்ற அந்த ஊருடைய உண்மையான பெயர் என்னப்பா? ஆதிபுரி. ஒற்றியூர் என்பது ஏட்டு வரியில விலக்கி ஒரு பெயர் கொண்டதுனால ஒற்றியூர்னு ஆனது. அதுக்கு முன்னாடி அந்த ஊர் பேர் ஆதிபுரி. அதான் ஆதிபுரி ஒற்றி கொண்டார்னார். ஆதிபுரி ஒற்றி கொண்டார் ஆட்கொண்ட பொன் திகழ் பூண் வன் தொண்டர், தங்க ஆபரணங்களை அணிந்து கொண்டிருக்கிறவராகிய வன்தொண்டர் சுந்தரமூர்த்தி சுவாமி புரிந்த வினை முடித்தருள, அவர் சத்தியம் பண்ணி திருமணம் வேணும் கேட்டிருக்கார். அதை முடிப்பதற்காக நின்ற புகழ் திரு ஒற்றியூர் நிலவு தொண்டர்க்கு மன்றல் வினை செய்வதற்கு. மன்றல்னா திருமணம், அடியார்கள்லாம் சேர்ந்து தான் திருமணம் செய்து வைக்க வேணும் இல்லையாப்போ? அதனால் சொல்லுகிறார், செய்வதற்கு மனம் கொள்ள உணர்த்துவார். அவர்களுக்கெல்லாம் மனசில் சொல் உணர்த்துறாருன்னா கனவுல சொல்லுகிறாருன்னு அர்த்தம். என்ன சொன்னார்? நம்பியாரூரனுக்கு நங்கை சங்கிலி தன்னை இம்பர் ஞாலத்து இடைதாம் ஏவலினால் மணவினை செய்து உம்பர்வாழ் உலகு அறிய அளிப்பீர் என்று உணர்த்துதலும் தம்பிரான் திருத்தொண்டர் அருட்தலை மேல் கொண்டு எழுவாகார். அப்படி நம்பியாரூரனாகிய சுந்தரருக்கும் நங்கை சங்கிலியாரையும் இம்பர்ஞாலத்து இடை, இந்த உலகத்தில் நம் ஏவலினால் மணவினம் செய்து, இந்த உலகத்தில் மணவினை செய்து உம்பர்வாழ் உலகறிய அளிப்பீர், தேவர்களும் அறியும்படியாக அளிப்பீர்களாகுக என்ற அந்த ஊர் மக்களுக்கு அடியார்களுக்கு தெரிவிக்கிறார் சாமி. உணர்த்தலும் தம்பிரான் திருத்தொண்டர் அருள்தலை மேல் கொண்டழுவார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய அருளையே தலையை கொண்டு அந்த அடியார்கள் எல்லாம் அந்த வேலையை செய்ய தொடங்குகிறார்கள். எந்த வேலை? திருமணம். மண் நிறைந்த பெருஞ்செல்வ திருவொற்றியூர் மண்ணும் என் நிறைந்த திருத்தொண்டர் எழில்பதியோர் உடன் ஈண்டி உன்னிறைந்த மகிழ்ச்சியுடன் உம்பர் பூ மழை பொழிய கண்ணிறைந்த பெருஞ்சிறப்பில் கல்யாணம் செய்தளித்தார். இதெல்லாம் கொஞ்சம் டைம் பீரியட் எடுத்திருக்கோம். அதனால பாடல் ஒரு பாடலில் சொல்லிட்டார் சேகர் சார். மண்ணிறைந்த பெருஞ்செல்வ திருவொற்றியூர் மண்ணும் எண்ணிறைந்த திருத்தொண்டர் எழில் பதியோர்னா அந்த ஊரை சேர்ந்த அடியார்களும் அந்த ஊரை சேர்ந்த அன்பர் ஊர்க்காரங்களுமாக சேர்ந்து உடன் ஈண்டி உன்னிறைந்த மகிழ்ச்சியுடன் உள்நிறைந்த மகிழ்ச்சியோடு கூட உம்பர் பூமழை பொழிய, தேவர்களெல்லாம் பூமழை பொழியும்படியாக கண்ணிறைந்த பெருஞ்சிறப்பில் கல்யாணம் செய்தளித்தார்னர். அந்த திருமணம் தெய்வ திருமணம் என்பதனால கண்ணிறைந்த பெருஞ்சிறப்புனர். கண்ணார காண்பார்க்கோர் காட்சியான் காணார் அப்பர் சாமி. அதுபோல தெய்வ தெய்வீக திருமணத்தை தரிசனம் செய்வது நமக்கு புண்ணிய பலன்களை கொடுக்கும். அதான் சொல்லுகிறார், கண்ணிறைந்த பெருஞ்சிறப்பில் கல்யாணம் செய்தளித்தார். இது பங்குனி மாதம் தான் நடக்குது. அது பங்குனி தானே இந்த இந்த மகிழடி சேவையும் பங்குனி மாதம் தான் நடக்குவாங்க. ஆ தைலம் கார்த்திகை மாதம். திருவொற்றியூரில் தைலம் வந்து கார்த்திகை. பங்குனி தான் மகிழடி சேவை, பங்குனி தான்.
பண்டு நிகழ் பான்மையினால் பசுபதிதன் அருளாலே வண்டமர் பூங்குழலாரை மனம் புணர்ந்தவன் தொண்டரு புண்டரீகத்து அவள் வனப்பை புறங்கண்ட தூணலத்தை கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அமர்ந்தினா அமர்ந்திருந்தார் காதலினாள். அந்த தாம்பத்திய இன்ப அனுபவத்தை அனுபவிக்கிறார்கள் என்பதை சொல்லுகிறார். பண்டு நிகழ்பான்மையினால் பசுபதிதன் அருளாலேனர். முன்பு வினை தொடர்பினாலே பூர்வ வாழ்க்கையிலையும், அதாவது திருமலை சிறப்பிலையும் கூட அவர்கள் சேர்ந்திருந்த அந்த விஷயம் இன்றும் தொடர்கிறது என்பதனால அருளாலே வண்டமர் பூங்குழலாரை மனம் உணர்ந்த வன் தொண்டர் சங்கிலிநாச்சியாரை மனம் உணர்ந்தவராகிய சுவாமி புண்டரீகத்து அவள் வனப்புனர். புண்டரீகம்னா தாமரை, தாமரைப்பூவில் அமர்ந்திருக்கக்கூடிய லக்ஷ்மி, லக்ஷ்மியினுடைய அழகை புறங்கண்டவள்னு அர்த்தம். லக்ஷ்மி சங்கிலி நாச்சியார்ட்ட யார் அழகுன்னு போட்டி வச்சாக்க லக்ஷ்மி தோத்து ஓடி போயிடுவாளாம். அது சொல்லுகிறார். புண்டரீகத்து அவள் வனப்பை புறங்கண்ட தூணலத்தை கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து. கண்டுனா முதல்ல பார்த்தார், அப்புறம் கேட்டு யார் அந்த அம்மா அப்படின்னு கேட்டாங்க. அது சாமி சொன்னார், ரொம்ப இந்த உலகத்தில் உள்ள யாரும் அடைய முடியாத பெருமை உடையவர். அதுவும் சாமி தான் கேட்டது. உண்டு உயிர்த்தனா அனுபவம், திருமணம் ஆனதுக்கு பிறகு அனுபவிக்கிறார் அந்த அழகை. உற்றுனா பொருந்தி அமர்ந்திருந்தார் காதலினாகால். அப்படியாக கல்யாணம் பண்ணாக்க என்ன இருக்கும்? சந்தோஷமாகவே இருக்கும், சண்டை கண்டா வராதா? உடலும் உடல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அப்புறம் புலவின்னு ஒன்று இருக்குது. புலவின்னா புலவினா அது ஊடல். கூடல் இருந்தால் ஊடலும் இருக்கணும். கணவன் மனைவி எப்போதும் சேர்ந்து கொண்டே இருந்தாங்கன்னா சலித்து போய்விடும். அப்போ என்ன பண்ணணும்? இடையில ஒரு திடீர் சண்டை வரணும். சண்டை வந்தோடனே சண்டை போட்டு கொஞ்ச நேரத்தில் திரும்பி பேசணும் பேசணுங்கிறதுனால அந்த அன்பு பேசும்போது அந்த அன்பு பெருகும் இல்லையா? அப்போ திரும்பவும் அந்த இன்பம் அதிகமாகும். அதனால் கூடல் என்பது ஊடல் என்பது மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல் ஆணும் பெண்ணும் சண்டை போட்டுக்கணும் அப்பப்போ. எந்த அளவுக்கு இருக்கணும்னா அது திரும்ப சமாதானம் ஆகிற அளவுக்கு இருக்கணும். உடனே டேரெக்டாக டைவர்ஸுக்கு கோர்ட்டுக்கு போயிடுற அளவுக்கு இருக்கக்கூடாது சண்டை இல்லையா? சின்ன சண்டை. அவள் எதுக்காக உடல் கொள்ளலாம் அந்த பெண் அப்படின்னா, கணவன் இடத்துனா வீட்டில் மளிகை வாங்கி தர மாட்டார், ஒழுங்காக வேலைக்கு போக மாட்டாரு, ஒன்றா பார்த்துக்க மாட்டார், செல்ல மாட்டார் அப்படிங்கிறதுக்காக உடல் கொள்ளக்கூடாது. பெண்ணானவள் தன் கணவர்கிட்ட எதற்காக சண்டை போடலான்னா அவன் வேறு பெண்ணை பார்த்தா மட்டும்தான் சண்டை போடலாம், வேறு எதுக்காக சண்டை போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுதான் பத்தினிக்கு ஒரு இலக்கணம் சொல்லப்பட்டிருக்கு. வேறு யார் மீதாவது மனம் செலுத்தினாலோ அல்லது வேறு யாராவது இவனை பார்த்தாலும் கூட தான், பார்க்க முடியாத நடந்து கொண்டாலும் நடந்து கொண்டாலும் கூட தப்பு தான் அவளை பொறுத்தளவுக்கு. அதனால தான் பரத்தனின் மார்பு அப்படிங்கிறார் திருவள்ளுவர். பரத்தனின் மார்புன்ட்டார். பரத்தை அப்படின்னாலே அது பல பெண் பல ஆண்களோடு தொடர்பு வைக்கக்கூடிய பெண்ணை குறிக்கக்கூடிய சொல்லு. அதை ஆணுக்கு சொல்லுகிறார் திருக்குறளில் திருவள்ளுவர். பரத்த நின் மார்பு. ஏன் பல பெண்களும் பார்க்கும்படியாக உன் மார்பை காட்டிக்கொண்டே தேரில் வந்து இல்லையா, அப்போ அந்த பெண்களை போல தான் நீ உன்ட்ட பரத்தனின் மார்புன்ட்டா. இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் எண்ணி பார்க்க முடியுமான்னா தெரியல இல்லையா? அதனால் அது கண்டிஷன் கிடையாது, அவன் அப்படி ஃபீல் பண்ணுறான், அவளுக்கு பிடிக்கல அவ்வளோதான் இல்லையா? தன் கணவனை வேறு ஒருத்தி பார்க்கறது கூட அவளுக்கு பிடிக்கல, அந்த அளவுக்கு சண்டை போடுறான். தும்முனா அவன் தும்முனோடனே யாருன்னு நினச்சா போனோடனே அப்படின்னு கேட்குறான். ஒன்று ஐயோ தும்மக்கூடாதா, ரெண்டு வாய் தும்மு அடுத்து தும்ம மூடிக்கிட்டான். ஒன்று அதான் யார் உள்ளே தும்மினீர்னு கேட்குறாளாம். தும்ம மூடனாக தும்ம வரக்கூடாதுன்னு நினச்சா நான் யாரோன்னு நினைக்கிறேன்னு கேட்பேங்கிறத நினச்சி தானே தும்முறாமல் நிறுத்துறீங்க அப்படிங்கிறாளாம். அடுத்தது இவ்வளோ தும்முனாலும் பிரச்சனை, தும்மலாம் நிறுத்தினாலும் பிரச்சனையாக இருக்கேன், என்ன பண்ண தெரியலங்கிறான் அவன். டஸ்ட் அலர்ஜியில் தான் தும்புறான் அவன், ஆனால் அவளுக்கு டஸ்ட் அலர்ஜியாக தெரியல. அப்படி சண்டை வருது ரெண்டு பேருக்கும். அந்த காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் இன்பம் அனுபவிக்கிறாங்க இல்லையா சேர்ந்து. இந்த அன்பு இன்பம் அனுபவிக்கும் பொழுது டைம் எப்படி இருக்கான், ஒரு ஊழி காலம் கூட ஒரு வினாடி போல தெரியுதான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு பேசாமல் இருக்காங்கன்னா ஒரு வினாடி கூட ஒரு ஊழி காலம் போல தெரியுதா ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சேக்கிழார் சாமி சொல்றார். இந்த இன்ப அனுபவத்தை காட்டுறார். யாழின் மொழி எழில் முறுவல் இருகுழை மேல் கடை புரழும் மாலை விழி வனைமுளையார் மணியல்குள் துறைப்படிந்து வீழும் அவர்க்கு இடை தோன்றி மிகும் புலவி புணர்ச்சிக்கண் ஊழியாம் ஒரு கணந்தான் அவ்வூழி ஒரு கணமாம் நர். அற்புதமான பாட்டு. சேக்கிழார் சாமி எப்படி அழகாக அந்த கா காட்சி சொல்றார் பாருங்க. அதாவது பரவினாச்சியார் என்கின்ற அந்த பெண்மணியை யாழின் மொழி எழில்முறுவல்னார். யாழ் ஒழிப்பது போல சிரிப்பாங்களாம் அந்த அம்மா. இருகுழை மேல் கடைபுரழும் மாலை விழி, கண்ணு எது வரைக்கும் நீளுது அவங்களுக்கு? தோடு வரைக்கும் போகுது, நீட்டு கண்ணு. மாலை விழி வனமுளையார் மணியல்குள் துறை படிந்து, அவருடைய அழகு எண்ணும் குளத்தில் நீராடக்கூடிய அனுபவத்தை உடையவர் சுந்தரமூர்த்தி சாமிங்க. இதுக்கு மேலே அதை நயமாக சொல்ல முடியாது இந்த பாட்டை. நான் அவ்வளோ ஒரு உட்பொருள் உட்பொருளான பொருளை வச்சிருக்காரு இந்த பாட்டுக்குள்ள. அந்த அம்மையாருடைய அழகு என்னும் ஒரு குளம், அந்த குளத்திலே அவர் நீராடுகிறார் தினமும் அப்படிங்கிறார். துறை படிந்து வீழும் அவர்க்கு இடை தோன்றி மிகும் புலவி, தின தினமாக இப்படியாக இன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கும்போது அப்பப்போ இடையில தோணக்கூடிய ஊடல், இடை தோன்றும் புலவி. புணர்ச்சிக்கண் ஊழியாம், புலவி போதும் புணர்ச்சியின் போதும் ஊழியாம் ஒரு கணம்தான்.
ஒரு கணம் எப்படி இருக்கா சண்டை போட்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு வினாடி பொழுது, ஒரு க்ஷணப்பொழுது, ஒரு ஊழிக்காலம் போகிறது போல தெரியுதா ரெண்டு பேருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்கன்னா அவ்வூழி ஒரு கணமாம், ஒரு ஊழி நடக்கக்கூடிய காலம் ஒரு வினாடி நேரத்தில் போயிடுதுங்கிறது போல இருக்கான். ஏ தெரியும், நம்ம ரொம்ப பிடிச்சவங்க கூட இருந்தோம்னா நேரம் போகிறது தெரியாது. அவங்களோட சண்டை போட்டுருந்தா என்ன ஆகும், டைமே போகாது. இதை தான் சொல்கிறார். இதெல்லாம் நமக்கு இருக்கிற அனுபவங்கள் தானே. அதான் சொல்கிறார் சேக்கிழார் சாமி. இந்நிலையில் பேரின்பம் இனிதமர்வார் இறை உறையும் மண்ணு புகழ் திரு மண்ணு புகழ் ஒற்றியூர் அதனில் மகிழ்ச்சிறப்பினால் சென்னிமதி புனைவார்தம் திருப்பாதம் தொழுதிருந்தார். முன்னிய காலங்கள் பல முறைமையினால் வந்தகல. இப்படியாக ரெண்டு பேரும் கணவன்மணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, மண்ணு புகழ் ஒற்றியூர் அதனில் மகிழ் சிறப்பினால் அந்த ஊர்ல சென்னிமதி புனைவார்தம் திருப்பாதம், சிரசிலே நிலாவை சூடிக்கொண்டிருக்கிற பெருமானுடைய முன்னிய காலங்கள் பல முறைமையினால் வந்தகல. இப்படியாக பல காலம் செல்லுகிறதுன்னார். ஒவ்வொரு காலமாக வழிபட்டு கொண்டு நாட்களை க நகர்த்துகிறார்கள். டைம் போயிட்டு இருக்கு, ஒரே மாதம் கழிந்து கொண்டிருக்குன்னு சொல்லுகிறார். அப்படியே நாள் போய் கொண்டிருக்கும். ஒரு நாள் ஒரு மாதத்தில் என்ன ஆகுது, ஒரே உப்பரிகையில் உட்காந்துருக்கார் சாமி சுந்தரமூர்த்தி சாமி. தனியாக உட்காந்துருப்பார் போல் இருக்கு. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது இல்லையா மாடியில் போய், அதுமாதிரி கொஞ்ச நேரம் சாமி உட்காந்து அனுபவிச்சுட்டு இருக்கார். அப்போ தென்றல் காற்று வருது தெற்கேருந்து, ஜிலு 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 ஜிலுன்னு அடிக்குது. தென்றல் காற்று எங்கேருந்து வருது? பொங்கு தமிழ் பொதிய மலை பிறந்து. தென்றல் எங்கே பிறக்கும்? பொதிய மலையில தான். அதுக்கு பேர் தான் நல்லா மலையமாருதம்னு பேர். அதுக்கு பேர் மலையமாருதம்னு ஒரு ராகமே இருக்குது தென்றல் அப்படிங்கிற பேர்லேயே. மலையம்னா பொதிய மலையை குறிக்குது. பொங்கு தமிழ் பொதிய மலை பிறந்து பூஞ்சந்தனத்தின் கொங்கணைந்து, சந்தனப்பூல இருக்கக்கூடிய தேனை எடுத்துக்கொண்டு குளிர்ச்சாரல் இடை வளர்ந்த கொழுந்தென்றல். தென்றல் எப்படி அடிச்சிருக்கு பாருங்க சென்னையில். அப்பா திருவொற்றியூரில் இது தென்றல் அனுபவிக்கிறது இடம் கிடையாது இப்போ இல்லையா? ஏதாவது மூணாவது மாடி ஏழாவது மாடி ஏதாவது இருந்ததுன்னா ஒற்றை மாடியில் போனோம்னா கடல் காற்று வீசும் நமக்கு. ஆனால் தென்றல் ஒற்றியூரில் அடிச்சிருக்கு வந்து. தென்றல் புகழ்ந்துலவும் திரு ராகேச்சிரத்தானேன்னு பாடுகிறார். தென்றலார் மணிமாளிகை சூளிகை கதிர் அப்படின்னு பாடுகிறார். தென்றலார் மணிமாளிகையினர். கொங்கணைந்து குளிர்சாரல் இடை வளர்ந்த கொழுந்தென்றல் அங்கு அணைய. அந்த தென்றல் மேலே பட்டோன்னே அவருக்கு என்ன ஞாபகம் வருது? திருவாரூர் ஞாபகம் வருகிறது. இந்த தென்றல் காற்று திருவாரூர்ல வீசும். ஓ, திருவாரூரில் வசந்த உற்சவம் தொடங்குது போல் இருக்கே. பங்குனி மாதத்தில் தென்றல் வரும் இல்லையா? பங்குனி மாதம் தான் திருவாரூரில் வசந்தோஷம். ஓ, வசந்த உற்சவம் தொடங்க, வசந்த காலம் பிறந்துருச்சு, திருவாரூரில் சாமிக்கு வசந்த உற்சவம் வந்துருச்சு, சாமி புறப்பட்டு ராஜநாராயண மண்டபத்துக்கு வந்துருவார் தியாகராஜா, அவர் போய் தரிசனம் பண்ணணுமே அப்படின்னு நினைக்கிறார் இவர்.
திருவாரூர் அணி வீதி அழகர், இல்லை வீதி அழகர் நினைக்கிறார். வீதி விடங்கர்னு அவருக்கு பேர் தியாகராஜ பெருமானுக்கு, வீதி விடங்கர் அப்படின்னு. பவனி வீதி விடங்கர்னார் அப்பர் சாமி. அவர் ஞாபகம் வந்துட்டு போ. அணி வீதி அழகர் அவர் மங்களனால் வசந்தம் எதிர்கொண்டு அருளும் வகை நினைந்தார். அப்போ இது நடக்கிறது மாசி மாசம்னு வச்சுக்க வேண்டியதுதான். அதனால தான் மாசியில் பங்குனியில் திருவிழா நடக்குது. மாசி பங்குனியில் அங்கே மகிழ்ச்சியாகவே அங்கே நடக்குது. அங்கே பங்குனி மாதம் நடக்குது. அவருக்கு வசந்த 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 காலம் தொடங்கிருச்சு, தென்றல் வீசுது. அப்போ வசந்த வருஷம் நடக்க போகுது திருவாரூரில். சாமி பவனி வீதி விடங்கர் சாமி புறப்பட்டு எதுக்கு இருக்கிற மண்டபத்துக்கு வந்துருவாரே, அப்போ நம்ம போய் தரிசனம் பண்ணாமல் இப்படி இருக்கிறது எல்லாம் நினப்பு வருது அவருக்கு. அப்போ எதிர்கொண்டு அருளும் வகை நினைந்தார். அதோடு கூட கூட இன்னொன்று ஞாபகம் வருது. சாமி மண்டபத்தில் எழுந்திருக்கும் போது எதுக்கு நம்ம பறவை நம்ம பறவை டான்ஸ் ஆடுவா இல்லையா, அதை நினச்சி பார்க்குறாரு. இப்போ சேகரார் சாமி அங்கங்கே ட்விஸ்ட் வச்சுட்டு தான் போகிறாரு. இப்போ திருவாரூரில் உள்ள சாமியை நினச்சி புறப்பட்டாரா, இல்லை திருவாரூரில் இருக்கிற அம்மாவை நினச்சி புறப்பட்டாரான்னு தெரியாத அளவுக்கு நமக்கு ஒரு பாட்டு வச்சிருக்காரு சேகரார் சாமி. அடுத்த பாட்டு போடுறாரு பாருங்க. பெண்மதியின் கொழுந்தணிந்த வீதி விடங்க பெருமான் பொன்னுதலார் புடை பறந்த ஓலக்கம் அதனிடையே பண்ணமரும் மொழிப்பறவையார் பாடல் ஆடல் தனை கண்ணுறமுன் கண்டு கேட்டார் போல கருதினார். அடுத்த கட்டம் யார் அந்த அந்த அம்மா ஞாபகம் வந்துருச்சு இல்லையா? ஒரு நாள் நினைக்காம இருந்திருக்காரு. அப்போ பரவை நாச்சியாருடைய பெருமையை நினைத்து பாருங்க. எப்போல்லாம் அவர் தியாகராஜ சுவாமி நினைக்கிறார் அப்போல்லாம் சேர்த்து அவங்க யார் நினைக்கிறாங்க? பரவை நாச்சியார் நினைக்கிறாங்க இல்லையா? அந்த அளவுக்கு அவங்களுடைய கொடுப்பனை இருந்திருக்கு. சுவாமி இப்படி புறப்படுவாரே, யதாஸ்தானத்துலேருந்து புறப்பட்டு எதுக்கு இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு வந்துடுவாரே, வசந்த மண்டபத்துக்கு வந்துடுவாரே, அப்புறம் தேவாசிரியனுக்கு வருவார், ராஜநாராயணனுக்கு போவார், அப்போல்லாம் பரவ பறவை ஆடுவாளே, எதுக்க பாட்டு பாடுவாளே, அதெல்லாம் நம்ம பார்க்காம இருக்குமே அப்படின்னு நினைக்கிறார் அவர். நினைச்சு பார்க்குறார். வெண்மதியின் கொழுந்தணிந்த வீதி விடங்க பெருமான் ஒன்னுதலார் புடை பறந்த ஓலக்கம். ஒன்னுதலார்னா நிறைய பெண்கள் கூடி இருக்கக்கூடிய ஓலக்கம், தேவரடியார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ருத்ர கணிகையர்கள் அவர்களெல்லாம் கூடியிருக்கக்கூடிய அந்த ஓலக்கம், சாமியினுடைய நடன நடனம் பார்க்கக்கூடிய அந்த ஓலக்க மண்டம். ஓலக்கம்னா சபையின் அர்த்தம். அதனிடையே பண்ணமரும் மொழிப்பறவையார் பாடல் ஆடல். அம்மா பாடுவாங்க ஆடுவாங்க, இதெல்லாம் எண்ணி பார்க்கிறார். பாடல் ஆடல் தனை கண்ணுற முன் கண்டு கேட்டார் போல கருதினார். அப்போ எண்ணி பார்க்கிறார், இதெல்லாம் எண்ணி பார்த்தார். பூங்கோயில் அமர்ந்தாரை புற்றிடங்கொண்டு இருந்தாரை.
நீங்காத காதலினால் நினைந்தாரை நினைவாரை. பெருமான் ஞாபகம் வருது, இப்படி பொங்கோயில் இருப்பாரே, அவர் புட்டிடம் கொண்டு இருப்பாரே, நீங்காத காதலெல்லாம் நம்மை அவர் நினைந்திருப்பாரே. பாங்காக தாம் முன்பு பணிய வரும் பயன் உணர்வார் இங்கு நான் மறந்தேன் என்று கேசரவால் மிக அழிவார் என்று வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு ஒரு பதிகம் பாட ஆரம்பிக்கிறார். எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனை என்று பாட போறார்.